சிவகங்கை மாவட்டம் கூலி தொழிலாளிகள் கணவனும் மனைவியும் அவங்க வந்து கூலி செஞ்ச பணத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து ஒரு தகர டப்பாவில் போட்டு மண்ணில் புதைச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்தும்போது ஈரம் பட்டு உள்ள கரையான் வந்து அந்த ரூபாய் நோட்டுகளெல்லாம் பாதி பாதியாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. பசங்களுக்கு காதணி விழா செய்யலாம் அப்படின்ற போது அந்த தகர டப்பா எடுத்து பார்க்கும்போது எல்லாம் கரையான் அடிச்சுட்டு பணம்லாம் வீணாக போச்சுன்னு அழுந்து புலம்பியிருக்காங்க. அதை சோசியல் மீடியாவில் வீடியோவை எடுத்து போட்டிருக்காங்க. அந்த மாவட்ட கலெக்டர் கூப்பிட்டு பயப்படாதீங்க, இது ரிசர்வ் வங்கியில் கொடுத்துட்டு மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவங்களுக்கு அந்த ஒரு விழிப்புணர்வு கூட இல்லை. கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபான்றாங்க. பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் போட்டிருந்தா கொஞ்சம் வட்டியாவது கிடச்சிருக்கும். ராகவா லாரன்ஸ் வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு தன்னுடைய மாற்றம் அறக்கட்டளை சார்பாக அந்த தம்பதியை கூப்பிட்டு ஒரு லட்ச ரூபாய் வந்து அந்த தம்பதி கொடுத்து கரையான் அடித்த அந்த பணத்தையும் பார்த்துருக்கிறார்.